Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் தற்போது கிராமங்கள் நகராட்சியானால் நூறு நாள் வேலை எங்களுக்கு கிடைக்காது என கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு கிராமங்களை நகராட்சிகளுடன் இணைப்பதால் கிராமத்தில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் நூறு நாள் வேலை எங்களுக்கு கிடைக்காது என்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்துள்ளனர். மேலும் இந்த மக்கள் நூறு நாள் வேலை எங்களுக்கு பறிபோவது மட்டுமல்ல, சொத்து வரி, குழாய் வரி, கழிவுநீர் வரி, இப்படி ஏகப்பட்ட வரி சுமைகள் எங்கள் மீது திணிக்கப்படுகிறது. ஆனால் அரசாங்கத்திற்கு மத்திய அரசின் நிதி கோடிக்கணக்கில் வரும் என்று கணக்கு போட்டுதான் இதையெல்லாம் செய்கிறார்கள். பாதிக்கப்படுவதோ அப்பாவி மக்கள் மட்டுமே. மேலும் கிராமங்களை நகரங்களாக ஆக்கி அந்த மக்களுக்கு அதனால் என்ன பயன்? அவர்களுடைய வாழ்வாதாரமோ அல்லது வருமானமோ உயரப்போவதில்லை. ஆனால் அரசியல்வாதிகளும் ஆட்சியாளர்களும் தங்களை உயர்த்தி கொள்வார்கள். இப்போ இப்போதாவது இந்த மக்கள் உண்மையை சிந்தித்து திருந்துவார்களா? நன்றி, வணக்கம்.
அதை வச்சுதான் நாங்க பொழைக்கிறோம்.
என்ன ஒரே பொத்தூரா?
ரெட்ஹில்ஸ் பக்கத்துல பொத்தூர் கன்னடபாளையம் சார், பொத்தூர் சார்.
எங்களுக்கு
நாங்க வில்லிவாக்கம் தொகுதியில இருக்கிறோம் சார்.
ஓகேம்மா, ஓகேம்மா,
ஊராட்சி ஊராட்சி தான் வேணும் சார்.
கண்டிப்பா.
நகராட்சி
ஏரி வேலை தான் வேணுங்க எங்களுக்கு. வேற
அதுவும் இல்லாத வரி ஏற்றுவாங்க இல்ல,
ஊராட்சி தான் வேணும் சார். நாங்க விவசாயி சார். விவசாயம் தான் பாதிப்பாகுது.
கரண்ட் பில்லு ஏற்கனவே ஏற்றிட்டாங்க, இப்போ எதுவும் ஏற்ற வேண்டியதில்லை, வரி தான் ஏற்றுவாங்க.
வரி வேற டபுள் எங்களால கட்ட முடியல சார். நாங்கெல்லாம் விவசாயம் தான் பாக்குறோம். நாங்கெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்றோங்க சார். எங்களால வந்து பாடுபட முடியல. இப்பெல்லாம் ஆயிரம் சுகர் இது வருது.
அந்த வேலையை நம்பி தான் நானும் பொழைக்கிறோம்.
எந்த வேலையும் போக முடியல. எங்கேயாவது பாத்திரம் தேய்ச்சி போயிட்டுனா எப்படி சார் செய்ய முடியும் எங்களால?
ஓகே ஓகே ஓகேம்மா, ஓகேம்மா,
வச்சு சாப்பிடுறோம்.
ஒரு மாசத்துக்கு மருந்து மாத்திரையா ஆகி சார் அஞ்சாயிரத்துக்கு.
சரிங்க,
வசதியுமே கிடையாது எங்களுக்கெல்லாம். அந்த இடத்துல ஒரு வசதியும் கிடையாது.
எங்களுக்கு எந்த வசதியுமே இல்ல சார். ரெட்ஹில்ஸ் பக்கத்துல பொத்தூர் ஊராட்சியில தான் நாங்க இருக்கோம் சார்.
ஒரு ஹாஸ்பிட்டலா அதுவா இதுவா ஒண்ணு கிடையாது
வில்லிவாக்கம் தொகுதியில இருக்கோம் சார்.
ஓகேம்மா.
எங்களுக்கு. வேலை தயவு செய்து கலெக்டர் சார்.
வேலை வேணும் எங்களுக்கு.
வேலை வேணும்.
நாள் வேலை.
எங்களுக்கு நூறு நாள் வேலை நாங்கள் செய்யணும் சார்.
சரிம்மா, ஓகே,
போயிடுது.
பேசுங்க.
எங்களுக்கு நூறு நாள் வேலை வேணும் சார். என் பேரு லட்சுமி சார். எனக்கு நூறு நாள் வேலை எந்த படிப்பறிவும் இல்லை.
என்ன என்ன ஊர்?
பொத்தூர் சார், ரெட்டிஸ் பக்கத்தில் பொத்தூர், திருவள்ளூர் மாவட்டம்.
ஆ, நகராட்சி ஆக்குறாங்களா?
நகராட்சி ஆக்குறாங்க, ஆக்கக்கூடாது சார்.
சரிம்மா,
எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை வேணும்.
ஓகேம்மா.